Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைய வீடியோ பதிவில் வைகாசி விசாக வழிபாடு பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திர தினமாக திகழக்கூடிய விசாக நட்சத்திரம், அதுவும் வைகாசி மாசத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்று தான் முருகப்பெருமான் அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் அன்றைய தினம் நம் முருகப்பெருமானை வழிபட்டோம் என்றால் முருகப்பெருமானின் அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வைகாசி விசாகமானது இந்த மாதம் 22ஆம் தேதி வருகிறது. இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை ஆலயத்திற்கு செல்லாமல் வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்வது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். ஆலயத்தில் சென்று வழிபடுபவர்களும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபடுங்கள். முடியாதவர்களுக்கு இந்த பதிவு. வைகாசி விசாக சங்கல்ப விரதம். சூரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான் என்றும், அப்படி அவர் தோன்றிய அந்த தினம் தான் வைகாசி விசாகம் என்றும் புராணங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்ட வைகாசி விசாக நட்சத்திர நாளன்று இந்த உலகத்தில் எந்த முறையில் முருகன் ஆலயம் இருந்தாலும் அந்த ஆலயம் சிறப்பான அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இந்த வழிபாட்டில் பலரும் தங்களுடைய வேண்டுதல்களை கூறி முருகப்பெருமானின் அருளை பெறுவார்கள். விரதம் இருப்பது, பால்குடம் எடுப்பது, காவடி எடுப்பது என்று பல நேர்த்தி கடன்களை செய்து முருகப்பெருமானின் அருளை பெற அற்புத தினமாகத்தான் வைகாசி விசாகம் திகழ்கிறது. அப்படிப்பட்ட நாளில் முருகப்பெருமானை வழிபடும் முறையை பற்றி பார்ப்போம். இந்த வைகாசி விசாகமானது மே மாதம் 22ஆம் தேதி காலை 8:18க்கு ஆரம்பித்து 23ஆம் தேதி காலை 9:43 வரை இருக்கிறது. அதனால் வைகாசி விசாகம் விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் 22ஆம் தேதி அன்று மேற்கொள்வது சிறப்பு. தங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து முழு நேரமும் உபவாசம் இருந்து விரதம் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். இயலாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டுவிட்டு இருப்பார்கள். இன்னும் சிலருக்கோ மருந்து மாத்திரை உட்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருப்பவர்கள் எளிமையான ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பார்கள். எப்பொழுதும் சஷ்டி கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் எந்த முறையில் முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு செய்வார்களோ அதே முறையில் இந்த வைகாசி விசாக நட்சத்திர நாள் அன்றும் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டை பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சூட்டி மகிழுங்கள். பிறகு முருகப்பெருமானுக்குரிய பாடல்களான கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், சண்முக கவசம் போன்றவற்றை படித்து பாராயணம் செய்யலாம். அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருந்து மாலையில் முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அவருக்கு மிகவும் பிடித்தமான கந்தர்ப்பத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
இயன்றவர்கள் அன்றைய தினம் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானின் அபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்பாக அபிஷேகத்திற்கான தங்களால் இயன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். கோவிலிலும் 6 தீபங்களை ஏற்றி வழிபடலாம். இந்த முறையில் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நாம் மனதார வழிபாடு செய்ய நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அருள்வார். எளிமையான இந்த முருகர் வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்து முருகப்பெருமான் பிறந்த நாளை வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.